வணக்கம். Tamilwin இன் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாமலின் பெயரை கூறியதும் பொங்கிய அர்ஜுனா ஆளுங்கட்சியுடன் மோதல். ஏமாற்று அரசியலுக்கு இனிமேல் இடமில்லை. அனுர அரசை சாடிய சஜித் அணி. தமிழரசில் ஸ்ரீதரனை தவிர மற்றைய ஏழு எம்பிக்களுடன் சுமந்திரன் சந்திப்பு. ஸ்ரீநேசனுடன் கருத்து மோதல். அனுர அரசின் செயற்பாட்டால் உலகளாவிய ரீதியில் மோசமாக மாறியுள்ள கொழும்பு. நாட்டின் பல பகுதிகளில் இன்றும் மழைக்கு வாய்ப்பு. பெண் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு எதிரான அவமதிப்புகளை தடுக்க புதிய யோசனை. நெருங்கும் சாதாரண தர பரீட்சை மேலதிக வகுப்புகளுக்கு விதிக்கப்பட்டது தடை. லொரி மோதி பாடசாலை மாணவி உயிரிழப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள். பிரதியமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச குறித்து கருத்து தெரிவித்த போது நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா பதிலளிக்க தொடங்கியதால் சபையில் வாக்குவாதம் ஒன்று ஏற்பட்டுள்ளது.
நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற அவசரகால சட்ட விவாதத்தின் போது அந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இதன்போது பிரதி அமைச்சர் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனாவை பார்த்து சும்மா சும்மா கத்த வேண்டாம் என கேட்டுக்கொண்டார். பின்னர் அதற்கு பதிலளித்த அர்ஜுனா நாமல் பற்றி கதைக்கும் போது எனக்கு கோபம் வருவதாக கூறுகின்றார். ஆனால் நாமலின் தந்தையின் பெயரை கூறும்போது அரசாங்கத்தில் உள்ளவர்கள் சிறுநீர் கழிப்பார்கள் என்று எனக்கு தெரியும் என்று கூறியுள்ளார். அத்தோடு மஹிந்த ராஜபக்சவை சந்திக்கப் போகும்போது ஆளுங்கட்சி உறுப்பினர்கள் செருப்பை கழற்றி வைத்து சென்றதாகவும் அவ்வாறு செய்ய வெட்கமாக இருக்கவில்லையா என்று அர்ஜுனா கேட்டுக் கொண்டுள்ளார்.
பொய் வாக்குறுதிகளை வழங்கி நாட்டு மக்களை தொடர்ந்து ஏமாற்றலாம் என்று அனுர அரசு இனிமேல் எண்ணக்கூடாது என ஐக்கிய மக்கள் சக்தி கடுமையாக எச்சரித்துள்ளது.
மக்கள் இன்று அரசின் உண்மை முகத்தை முழுமையாக புரிந்து கொண்டுள்ளனர் என்றும் ஏமாற்றும் அரசியலுக்கு இனி இடமில்லை என்றும் அந்த கட்சி தெரிவித்துள்ளது. ஆட்சிக்கு வருவதற்கு முன் வழங்கப்பட்ட வாக்குறுதிகளில் பெரும்பாலானவை நிறைவேற்றப்படவில்லை என்றும் மக்கள் ஏமாற்றம் அடைந்துள்ளனர் என்றும் ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜந்த கருணாதிலக ஊடகங்களிடம் தெரிவித்துள்ளார். நாட்டின் தற்போதைய அரசியல், பொருளாதார மற்றும் சமூக நெருக்கடிகளுக்கு இந்த அரசே முழு பொறுப்பேற்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். எதிர்வரும் தேர்தல்கள் மக்களின் தீர்ப்பை வெளிப்படுத்தும் முக்கியமான சந்தர்ப்பமாக அமையும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த தேர்தல்களில் மக்கள் இந்த அரசுக்கு தக்க பாடம் புகட்டுவார்கள் என்ற நம்பிக்கையும் அவர் வெளியிட்டுள்ளார்.
நாடாளுமன்ற கட்டட தொகுதியில் இலங்கை தமிழரசு கட்சியின் முக்கிய கூட்டம் ஒன்று நடைபெற்றுள்ளது. கட்சியின் எட்டு எம்பிக்களில் ஸ்ரீதரனை தவிர மற்ற ஏழு பேரும் கலந்து கொண்டுள்ளனர்.
அவர்களுக்கும் கட்சியின் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஐ சுமந்திரனுக்கு இடையில் சந்திப்பை நேற்று முன்தினம் வியாழக்கிழமை இடம்பெற்றுள்ளது.
தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற குழுவின் செயலாளர் என்ற முறையில் எஸ் குகதாசன் இந்த கூட்டத்துக்கு ஒழுங்கு செய்திருந்தார் என தெரிகின்றது. நாடாளுமன்ற குழு இதற்கு முன்னர் இதேபோன்று தமது குழுவில் ஒரு சக உறுப்பினரான ஸ்ரீதரனுடன் இத்தகைய சந்திப்பு ஒன்றை சில தினங்களுக்கு முன்னர் நடத்தியிருந்ததாக கூறப்படுகின்றது. இந்த சந்திப்பில் சாணக்கியன் எம்பி கலந்து கொள்ளவில்லை. அடுத்த கட்டம் கூட்டமே நேற்று முன்தினம் நடைபெறுகின்றது. கட்சிக்குள் நிலவும் இழுபறி நிலைகள், குழப்பங்கள் குறித்து இரு தரப்புகளும் பேசி சுமூக நிலையை ஏற்படுத்தும் ஒரு திட்டம் என்ற பெயரிலே இந்த நடவடிக்கை நாடாளுமன்ற குழுவால் முன்னெடுக்கப்பட்டது. முதலில் ஸ்ரீதரனுடன் பின்னர் சுமந்திரனுடன் கலந்தாலோசனை நடத்த நாடாளுமன்ற குழு தீர்மானித்து இந்த நடவடிக்கை எடுத்ததாக கூறப்படுகின்றது. கட்சிக்குள் இடம்பெற்ற விடயங்கள் தொடர்பாக கட்சியின் வழக்கு சிக்கல்கள், அரசமைப்பு கவுன்சிலில் ஸ்ரீதரனின் செயற்பாடு, ஸ்ரீதரனை நாடாளுமன்ற குழு தலைவர் பதவியிலிருந்து நீக்குவதற்கு அரசியல் குழு எடுத்த தீர்மானம் ஆகியவை பற்றி எல்லாம் இந்த சந்திப்பில் விலாவரியாக பேசப்பட்டதாக அறிய வந்துள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு மேற்படி விடயங்களில் இடம்பெற்ற முழு சம்பவங்களையும் சுமந்திரன் விளங்கப்படுத்தினார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சந்திப்பின் போது இடையிடையே ஸ்ரீநேசனுடன் சுமந்திரன் முரண்பட்டு கருத்து மோதல் பட்டார் என தெரிய வருகின்றது. எனினும் கட்சியின் நிலைமை என்ன, ஸ்ரீதரன் ஆற்றிய செயற்பாடு யாது என்பதை பற்றி மிக தெளிவாக சுமந்திரன் விளக்கம் அளித்துள்ளார் என கூட்டத்தில் பங்கு பற்றிய எம்பி ஒருவர் தெரிவித்தார் என்று தமிழ் பத்திரிகை ஒன்று செய்தியினை வெளியிட்டுள்ளது.
உலகிலே அதிக வீட்டு விலைகளை கொண்ட நகரங்களில் ஒன்றாக கொழும்பு மாறியுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க தெரிவித்துள்ளார்.
பிராந்தியத்தில் புற நாடுகளுடன் ஒப்பிடும்போது இலங்கையில் கட்டுமான பொருட்கள் விலைகள் அதிகமாக இருப்பதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் குறிப்பிட்டுள்ளார். அதற்குமைய இலங்கையில் சீமெந்து விலை மற்ற நாடுகளை விட நாற்பத்து ஐந்து சதவீதம் அதிகமாகவும் பல நாடுகளுடன் ஒப்பிடும்போது இலங்கையில் இரும்பின் விலை எழுபத்து ஐந்து சதவீதம் அதிகமாகவும் இருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதற்கு முக்கிய காரணம் நாட்டில் தற்போதுள்ள வரிமுறையே என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அதற்குமைய அரசாங்கம் தற்போதுள்ள வரிமுறைக்கு கவனம் செலுத்த வேண்டும் என்று ரவி கருணாநாயக்க குறிப்பிட்டுள்ளார். கட்டுமானத்துறைக்கு நிவாரணம் வழங்குவதன் மூலம் பொருளாதார நடவடிக்கைகளை அதிகரிக்க முடியும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க மேலும் தெரிவித்துள்ளார்.
கிழக்கு, மத்திய மற்றும் உவ மாகாணங்களிலும் பொலனறுவை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் கணித்துள்ளது.
குறிப்பாக கிழக்கு மற்றும் உவ மாகாணங்களின் சில பகுதிகள், ஹம்பாந்தோட்டை, மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களில் ஐம்பது மில்லிமீட்டரை மீறும் ஓரளவு பலத்த மழை பெய்ய வாய்ப்புண்டு. வடமாகாணம் மற்றும் அனுராதபுரம் மாவட்டங்களில் இடையிடையே மழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பகுதிகளில் பல இடங்களில் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும்.
காலி, மாத்தறை, களுத்துறை மற்றும் ரத்தினபுரி மாவட்டங்களின் சில இடங்களில் கூடுதலாக பலத்த மழை பெய்யக்கூடும். வடக்கு மற்றும் வடமேல் மாகாணங்கள், மாத்தளை, திருகோணமலை மற்றும் அனுராதபுரம் மாவட்டங்களில் மணத்தியாலத்துக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். மத்திய, சப்ரகமுவ மற்றும் மேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மற்றும் பதுளை மாவட்டங்களிலும் அதிகாலை வேளையில் பனிமூட்டம் காணப்படும். பொத்துவில் முதல் மட்டக்களப்பு, திருகோணமலை ஊடாக காங்கேசந்துறை வரையான கடல் பகுதிகள் மழை பெய்யக்கூடிய சாத்தியப்பாடுகள் காணப்படுகின்றது. சில இடங்களில் கடல் பகுதிகள் மாலை அல்லது இரவு நேரங்களில் இடியுடன் கூடிய மழை பெய்ய வாய்ப்புகள் காணப்படுகின்றது. வடகிழக்கு திசையிலிருந்து மணத்தியாலத்துக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசுவதுடன் அவ்வேளைகளில் கடற்பிராந்தியங்கள் தற்காலிகமாக மிகவும் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்கள் ஏற்படும் வாய்ப்புகள் இருப்பதால் பொதுமக்கள் மற்றும் மீனவர்கள் அதிக கவனத்துடன் செயற்படுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.
சபா மண்டபத்தில் பெண் பாராளுமன்ற உறுப்பினர்களை வாய்மொழியாக துஷ்பிரயோகம் அல்லது அவமதிப்பு உள்ளாக்கும் வகையில் பாராளுமன்ற உறுப்பினர்களின் நடத்தை அல்லது கூற்றுக்களை கட்டுப்படுத்தும் வகையில் பாராளுமன்றத்தில் நிலையியல் கட்டளை திருத்துமாறு பெண் பாராளுமன்ற உறுப்பினர்களின் ஒன்றியம் சபாநாயகரிடம் கோரிக்கை விடுத்துள்ளது.
அதிக எண்ணிக்கையிலான பெண் பிரதிநிதிகளை கொண்ட பாராளுமன்றமாக பத்தாவது பாராளுமன்றம் திகழ்கின்றது. பிரதிநிதித்துவ ஜனநாயகம் கொண்ட ஒரு நாட்டில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளாக அவர்கள் பாராளுமன்ற சபைக்கு உள்ளேயும் வெளியேயும் தங்கள் கடமைகளை செய்கின்றார்கள். பெண் பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒன்றியம் மற்றும் பாலின அடிப்படையிலான வன்முறைக்கு எதிரான பதினாறு நாட்கள் செயற்பாட்டின் ஒரு பகுதியாக ஆண்டுதோறும் செம்மஞ்சள் தினம் போன்ற அடையாள நிகழ்வுகளை நாங்கள் நடத்தியிருந்தாலும் இந்த சபையின் செயற்பாடுகள் மூலம் அவற்றை அர்த்தமுள்ள வகையில் விளக்க முடியவில்லை என்பது தமது அவதானிப்பாகும் என பெண் பாராளுமன்ற ஒன்றியத்தின் தலைவரும் மகளிர் மற்றும் சிறுவர் அலுவல்கள் கௌரவ அமைச்சருமான சரோஜா சாவித்ரி போல்ராஜ் உள்ளிட்ட ஒன்றியத்தின் உறுப்பினர்கள் கையொப்பமிட்டு கையளித்துள்ள கோரிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறிப்பாக பெண் பாராளுமன்ற உறுப்பினர்களை குறிவைத்து வாய்மொழியிலான துஷ்பிரயோகம் இடம்பெறும் போக்கு அண்மைய காலத்தில் அவதானிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த கூற்றுக்கள் முன்னால் உள்ள சவால் வெறுமனே தனிநபர்களை இலக்காக கொண்டதல்ல, மாறாக மக்களின் இறையாண்மை மற்றும் பெண்கள் தங்கள் கருத்துக்களை வெளிப்படுத்தவும் அரசியலில் பங்கேற்கவும் உள்ள உரிமையை இலக்காக கொண்டது என்றும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. இது ஒட்டுமொத்த சமூகத்திலும் அரசியல் பெண்கள் தீவிரமாக பங்கேற்பதற்கு பாதகமான முன்னுதாரணமாகவும் அமைகின்றது என்று ஒன்றியத்தின் கோரிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. எனவே பெண் பாராளுமன்ற உறுப்பினர்களை வாய்மொழியாக துஷ்பிரயோகம் அல்லது அவமதிப்புக்கு உள்ளாக்கும் வகையில் ஆண் மற்றும் பெண் பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஆகிய இரு தரப்பினரும் நடத்தை அல்லது கூற்றுக்கள் கட்டுப்படுத்தப்பட வேண்டும் என்பது பெண் பாராளுமன்ற உறுப்பினர்களின் ஒன்றியத்தின் பரிந்துரையாக சொல்லப்படுகின்றது. நிலையியல் கட்டளையின் கீழ் பாராளுமன்றத்தில் ஒழுக்கம் பிரிவின் மூலம் இது செயல்படுத்தப்பட வேண்டும் என்று ஒன்றியம் கோரிக்கை விடுத்துள்ளது.
அதன்படி மேலே குறிப்பிட்ட விடயங்களை கருத்தில் கொண்டு அது தொடர்பில் பொருத்தமான நடவடிக்கைகளை எடுக்கக்கூடிய வகையில் புதிய நிலையியல் கட்டளை சேர்த்து நிலையியல் கட்டளையை திருத்துமாறு கேட்டுக்கொள்வதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சந்தர்ப்பத்தில் பெண் பாராளுமன்ற ஒன்றியத்தின் உறுப்பினர்கள் கலந்து கொண்டிருக்கின்றார்கள்.
காபோத சாதாரணதர பரீட்சை நெருங்கும் நிலையில் எதிர்வரும் பதினோராம் தேதி நள்ளிரவு முதல் பரீட்சை முடியும் வரை மேலதிக பயிற்சி வகுப்புகள் தடை செய்யப்படும் என்று பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது.
அதன்படி பரீட்சார்த்திகளுக்கு பயிற்சி வகுப்புகளை நடத்துவது, பாடம் தொடர்பான விரிவுரைகள், கருத்தரங்குகள், பட்டறைகள் நடத்துவது, பரீட்சைக்கான யூக கேள்விகள் அடங்கிய வினாத்தாள்களை அச்சிட்டு விநியோகிப்பது, சுவரொட்டிகள், பதாதைகள், துண்டு பிரசுரங்கள், வினாத்தாள்களில் உள்ள கேள்விகள் அல்லது இதுபோன்ற கேள்விகள் வழங்கப்படுவதென்று கூறும் மின்னணு அல்லது அச்சிடப்பட்ட ஊடகங்களை வெளியிடுவது அல்லது அத்தகையவற்றை வைத்திருப்பது தடை செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. எந்தவொரு நபரோ நிறுவனமோ அல்லது வேறு தரப்பினரோ இந்த விதிமுறைகளை மீறி செயற்பட்டால் அந்த நபர், நிறுவனம் அல்லது சம்பந்தப்பட்டவர்கள் சட்டத்தின் கீழ் குற்றவாளியாக்கப்படுவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி குறித்த விதிமுறைகளை மீறுவோர் தொடர்பில் அருகில் உள்ள காவல் நிலையம் அல்லது காவல் தலைமையகம் அல்லது இலங்கை பரீட்சார்த்த திணைக்களத்திடம் முறைப்பாடு அளிக்கலாம் என கூறப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சாதாரண தர பரீட்சை எதிர்வரும் பதினேழாம் தேதி முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரை நாடளாவிய ரீதியில் மூவாயிரத்து ஐநூற்று நாற்பத்தி ஐந்து பரீட்சை மையங்களில் நடத்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக பரீட்சை திணைக்களம் தெரிவித்துள்ளது.
வீதியோரமாக சென்று கொண்டிருந்த பாடசாலை மாணவியொருவர் லொரி மோதி இடம்பெற்ற விபத்தில் உயிரிழந்துள்ளார்.
எலபாத்த போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு காணதூல இலக்கு தேர்ன வீதியில் இலக்கம் எழுபத்தொன்பது ரப்பர் தோட்டத்துக்கு அருகில் நேற்று நண்பகல் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இதில் காயமடைந்த மாணவி ரத்தினபுரி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்த மாணவி அலக்கிட்டிய பிரதேசத்தைச் சேர்ந்த பதினோரு வயதுடையவர் என தெரியவந்துள்ளது. விபத்து தொடர்பில் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் எலபாத்த போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள்.
செய்தி நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
நாமலின் பெயரை கூறியதும் பொங்கிய அர்ஜுனா ஆளுங்கட்சியுடன் மோதல். ஏமாற்று அரசியலுக்கு இனிமேல் இடமில்லை. அனுர அரசை சாடிய சஜித் அணி. தமிழரசில் ஸ்ரீதரனை தவிர மற்றைய ஏழு எம்பிக்களுடன் சுமந்திரன் சந்திப்பு. ஸ்ரீநேசனுடன் கருத்து மோதல். அனுர அரசின் செயற்பாட்டால் உலகளாவிய ரீதியில் மோசமாக மாறியுள்ள கொழும்பு. நாட்டின் பல பகுதிகளில் இன்றும் மழைக்கு வாய்ப்பு. பெண் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு எதிரான அவமதிப்புகளை தடுக்க புதிய யோசனை. நெருங்கும் சாதாரண தர பரீட்சை மேலதிக வகுப்புகளுக்கு விதிக்கப்பட்டது தடை. லொரி மோதி பாடசாலை மாணவி உயிரிழப்பு.
இத்துடன் Tamilwin பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.